இந்த புகைப்படம் இன்று காலை என் கண்களில் பட்டது. உங்கள் கண்களுக்கு என்ன தெரிகின்றது என்று எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு அந்த துவிச்சக்கர வண்டியை ஓட்டும் ஆணின் முதுகில் படிந்துள்ள வியர்வைதான் தெரிகின்றது. இன்று நடைமுறை வாழ்வில் மோட்டார் சைக்கிளும் காரும் கேட்கும் சிலரை நானும் கடந்து வந்திருக்கின்றேன். அந்த பெண்களை விட இவள் உயர்ந்தவளா இல்லையா என்ற விவாதத்துக்கு நான் வரவில்லை. ஆனால் ஒரு விடயம் மட்டும் 100% அடித்து உறுதியாய் சொல்வேன், இவள் பாக்கியசாலி. இயந்திரம் இழுத்துச் செல்லும் போது காதலில் இருக்கும் உயிரோட்டத்தை விட மிதிவண்டியின் காதல் பயணம் உயிரோட்டமானது. அவன் வியர்த்திருக்கின்றான், அவளுக்கு வியர்வடிக்காதபடி. அவன் உடலில் துர்நாற்றம் வரப்போகின்றது. ஆனால் அவள் உடலின் வாசனை குறையாது. ஆனாலும் அவள் முகம் சுழிக்கவும் மாட்டாள். அவள் மேலுள்ள வாசனை திரவியங்களை விட அவளுக்காய் அவன் சிந்திய வியர்வை நறுமணம் கொண்டது. அவன் அவளை இறக்கிவிட இருக்கும் இடத்தில் அவள் அவனுக்கு கொடுக்கவிருக்கும் முத்தம் இந்த உலகில் தாஜ்மஹாலையும் மிஞ்சி பிரம்மாண்டமாய் வளர்ந்து நிற்கும் காதலின் சின்னமாகும். காதலி கிடைப்பது வரம் அல்ல, உன் ஏழ்மையிலும் இன்பமாய் வாழத் தெரிந்த காதலி கிடைப்பதே வரம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.